எரிபொருட்களை நாம் இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று திட எரிபொருள், மற்றொன்று திரவ எரிபொருள். திடநிலையில் மரக்கரி போன்றவை, நிலக்கரி போன்றவை திட எரிபொருட்கள். இதில் உற்பத்தி செலவு குறைவு. திரவ எரிபொருள் பெட்ரோலிய பொருட்கள். மூன்றாவதாக வாயு எரிபொருள். வாயு, நிலக்கரி வாயு, எண்ணெய் வாயு, உற்பத்தி வாயு போன்றவை திரவ வகையிலான பெட்ரோலிய பொருட்கள், திரவ வாயுக்கள். எரிபொருளின் பண்புகள்: எளிதில் கிடைக்க வேண்டும், எளிதில் கொண்டு செயல்படக்கூடியதாக இருக்க வேண்டும், குறைந்த விலையில் கிடைக்க வேண்டும், உயர்ந்த கலோரி மதிப்பை கொண்டிருக்க வேண்டும், அதிகமான வெப்பத்தை வெளியிட வேண்டும், எரிந்த பிறகு விரும்பத்தகாத பொருளை தரக்கூடாது. எரிபொருள் திறன், தன் ஆற்றல், ஸ்பெசிபிக் எனர்ஜி. ஓரலகு நிறையுள்ள எரிபொருள் எரியும் பொழுது வெளிவிடும் வெப்ப ஆற்றலே தன் ஆற்றல் எனப்படும். இது ஓரலகு நிறைக்கான ஆற்றல் என வரையறுக்கப்படுகிறது. இது எரிபொருள்களை தேக்கி வைக்கப்பட்டுள்ள ஆற்றலை அளவிட பயன்படுகிறது. தன் ஸ்பெசிபிக் எனர்ஜி, தன் ஆற்றலின் எஸ்ஐ அலகு joule kilogram power -1, J kg power -1 ஆகும். கலோரி மதிப்பு. இது கலோரி மதிப்பு இது சாதாரண சூழ்நிலைகளுக்கு நிலையான அழுத்தத்தின் ஒரு எரிபொருள் முழுமையாக எரிந்து வெளிவிடும் வெப்ப ஆற்றலின் அளவாகும். இது கேஜே டிவைட் பை ஜி என்ற அலகால் அளவிடப்படுகிறது. Kilojoule by gram. அட்டவணை: பல்வேறு எரிபொருட்களின் கலோரி மதிப்புகள். மாட்டு சாணக்கட்டியின் கலோரி மதிப்பு 6000 முதல் 8000. மாட்டு சாணக்கட்டி 6000 முதல் 8000 கலோரி மதிப்பு. மரத்தின் கலோரி மதிப்பு 17,000 முதல் 22,000 வரை. நிலக்கரியின் கலோரி மதிப்பு 25,000 முதல் 33,000 வரை. பெட்ரோல் 45,000, மண்ணெண்ணெய் 45,000, டீசல் 45,000, மீத்தேன் 50,000, சிஎன்ஜி 50,000. சிஎன்ஜி எரிபொருளானது 50,000 கலோரி மதிப்பு கொண்டது. எல்பிஜி எரிபொருளானது 55,000 கலோரி மதிப்பு கொண்டது. உயிரி வாயுவானது 35,000 முதல் 40,000 கலோரி மதிப்பு கொண்டது. கடைசியாக ஹைட்ரஜன் வாயுவானது எரிபொருளானது கலோரி மதிப்பு 1,50,000 அதிகமான ஒரு கலோரி மதிப்பு ஹைட்ரஜன் ஆகும். ஆக்டேன் எண் இது பெட்ரோல்.